வணக்கம். ம.செந்தமிழன் அவர்கள் எழுதிய இனிப்பு எனும் நூலில் இருந்து இன்றைய செம்மை மொழி. ஒருவருக்கு மரணம் வந்துவிட்டால் அதை நிறுத்தும் வல்லமை உலகத்தில் எந்த மனிதருக்கும் கிடையாது. தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். செந்தமிழனுக்கும் கிடையாது, யாருக்கும் கிடையாது. ஒரு மருத்துவர் என்ன செய்ய வேண்டும் என்றால் உடல் நலத்தை பற்றி புரிய வைக்க வேண்டும். மறுபடியும் என்னிடம் வராதீர்கள் என்று சொல்ல வேண்டும். மருத்துவருடைய வேலை, கடமை அதுதான். மறுபடியும் மருத்துவ சிகிச்சைக்காக வராதீர்கள் என்று சொல்ல வேண்டும். உங்களுடைய உடம்பு இவ்வளவு காலத்தில் சரியாகும் என புரிய வைக்க வேண்டும். அப்படி புரிய வைக்கும் பொழுது மருத்துவர் தன் கடமையை செய்தவர் ஆகிறார். வந்துவிட்டு போகிறவர் நீண்ட ஆயுளை பெறுகிறார். ஏனெனில் இங்கு படைக்கப்படுகின்ற உயிர்கள் அற்ப ஆயுளில் போவதற்காக படைக்கப்படவில்லை. இருதயம், நுரையீரல் என்று இந்த உடம்பில் இருப்பது சாதாரணமான தொழில்நுட்பமா? நாற்பதாயிரம் ரூபாய் விலையுள்ள பைக்கிற்கே பத்து வருடம் ஆராய்ச்சி செய்கிறேன் என்கிறார்கள். இங்கு அறுநூறு கோடி உயிர்கள் படைக்கப்பட்டுள்ளன. ஒருவர் கையிலுள்ள ரேகை அடுத்தவர் கையில் இல்லை. அப்படியென்றால் இது எவ்வளவு பெரிய படைப்பு! இங்கிருக்கும் ஒவ்வொருவருக்கும் ஒரு மூச்சு இருக்கிறது, ஒவ்வொரு வாழ்க்கை இருக்கிறது. வயிறு வேறாக இருக்கிறது, கல்லீரல் வெவ்வேறாக இருக்கிறது. எல்லாமே வேறு வேறாக இருக்கிறது என்றால் இது எவ்வளவு பெரிய படைப்பு! இது என்ன சீக்கிரம் செத்துப்போவதற்காக படைக்கப்பட்டுள்ளதா? கிடையாது. நீண்ட ஆயுளுடன் வாழ்வதற்காகத்தான் இங்கு ஒவ்வொரு உயிரும் படைக்கப்பட்டிருக்கிறது. நாம் சும்மா இருந்தால் வாழ்ந்திடலாம். நாம் சும்மா இருப்பதில்லை. ஒன்று நம்மையே நாம் கெடுத்துக்கொள்வது, குழப்பமடைவது, சந்தேகப்படுவது, அச்சப்படுவது, அவலாசைப்படுவது, பேராசைப்படுவது என்று உயிரை கெடுத்துக்கொள்கிறோம். இல்லையென்றால் சூழலுக்கு ஆட்பட்டு அவரே அப்படி சொல்லிவிட்டார், அப்புறம் என்ன, இனி வாழ்ந்து என்ன செய்வது என்று வாழாததற்கு காரணங்களை வெளியில் தேடுகிறோம்.
இதுதான் நோய்க்கு காரணம். நல்ல மன அமைதியில் இருப்பவர்களுக்கு நோய் வருவதில்லை, வாய்ப்பே கிடையாது. மன அமைதியே இல்லை, என் வாழ்க்கையில் இப்படித்தான் பிரச்சனைகள் இருக்கின்றன என்றால் நான் முதலில் சொன்ன மாதிரி நோயை பற்றி சிந்திக்காதீர்கள். இல்லையென்றால் நோயை பற்றி கண்டுகொள்ளாமல் இருங்கள். இப்படி இருந்தால் நீங்கள் நோயில்லாது வாழலாம். இவை நோயை பற்றிய அடிப்படையான விஷயங்கள். நன்றி.